Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் இருபத்தி ஒன்பது. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று தீமோத்தேயு இரண்டு ஒன்று. நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதின விண்ணப்பம். இதிலே நான்கு விதமான காரியங்களை குறித்து அவர் விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். முதலாவது, எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, மற்ற மனிதர்களுக்காக, மற்றவர்களுக்காக, உடன் ஊழியர்களுக்காக நாம் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அந்த விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார். அது மட்டுமல்ல, விண்ணப்பங்களோடு ஜெபங்களையும் ஏறெடுக்க வேண்டும். அதோடு கூடிய ஸ்தோத்திரங்களையும் நாம் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும். அப்படியாக ஸ்தோத்திரம் செலுத்தி நமது வேண்டுதல்களை அவர் பாதத்தில் வைக்க வேண்டும். ஒருவேளை இந்த ஜெப நேரங்கள் யாவும் நமக்கு ஆண்டவரோடு பேசுகின்ற ஒரு நேரங்களாய் கருதப்படுகின்றன. அது மட்டுமல்ல, கர்த்தரிடம் நாம் முதலாவது துதி செலுத்த வேண்டும், ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். பிறகு நமது விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் நமது ஜெபத்திலே தெரியப்படுத்த வேண்டும். இப்படியாக ஒரு முறையாக நாம் ஆண்டவரிடம் நம் விண்ணப்பங்களை ஏறெடுக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தங்களை கேட்கின்றார். ஒருவேளை நாம் விண்ணப்பங்கள் செலுத்த முடியாத, ஒரு வார்த்தையினாலே தெரியப்படுத்த முடியாத நேரங்களிலே, சில நேரங்களிலே நமது கண்ணீர்களே ஆண்டவரிடம் செலுத்துகின்ற ஒரு ஜெபமாக, விண்ணப்பமாக கருதப்படுகிறது. Silent prayer. Yes, our tears are silent prayers to God. கர்த்தர் அதை ஒரு மௌனமான ஒரு ஜெபமாய் அவர் ஏறெடுத்துக் கொள்கின்றார். வார்த்தையினால் மட்டுமல்ல, நமது உள்ளத்தோடு ஆண்டவரோடு தொடர்பு கொண்டு, கர்த்தாவே, என் வாழ்விலே இப்படிப்பட்ட காரியங்களை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு இவைகளை தந்தருளும் என்று நாம் கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே அவர் நமது இருதயத்தின் விருப்பத்தை தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ நம்மை கர்த்தரின் கரத்திலே அர்ப்பணிப்போமா?
அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் மூலமாக நாங்கள் உம்மிடம் நான்கு விதமான காரியங்களிலே விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கூறினதற்காக நன்றி கர்த்தாவே. அப்படியாகவே எல்லா மனுஷருக்காகவும் நாங்கள் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்க வேண்டும். இப்படியாக கர்த்தாவே, எங்கள் இருதயத்தின் விருப்பங்களையும் வாஞ்சைகளையும் உம்மிடத்தில் நாங்கள் கொண்டு வருகிறோம். நீர் அவைகளை கேட்டு பரலோகத்திலிருந்து பதில் தந்து எங்களை இப்பூலோகத்திலே ஆசீர்வதித்து மற்றவர்கள் மத்தியிலே நாங்கள் உமக்கு ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து நீர் பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.